ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வேலைவாய்ப்பு முகாம் தான். இந்த வேலைவாய்ப்பு முகாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடக்க போகுது. காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் தான் வந்து நடத்த போகிறாங்க. இது ஒரு சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தான். அதாவது படிச்சுட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடக்க போகுது. காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர வெள்ளிக்கிழமை ஜூலை 19ஆம் தேதி நடக்க போகுது. இந்த முகாமில் தனியார் நிறுவனங்கள் கலந்துக்கிட்டு 1000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வை நடத்த இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரிகள், டிப்ளமோ, ஐடிஐ, 12th, 10th இந்த படிப்புகளை படித்தவங்க தேர்ந்தெடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் 18 வயசுலேருந்து 35 வயதுக்குள்ளார இருக்கிறவங்க அவங்களுடைய கல்வி சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கல்வி சான்றிதழ்கள், அதாவது எஜுகேஷ்னல் ரிலேட்டட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃபோட்டோ இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை 19/7/2024 அன்றைக்கி காலையில் ஒரு 10 மணி போல் காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு நேரில் போயிட்டு நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. டெலிஃபோன் நம்பர் 04427237124. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், இந்திய ஆட்சி பணி அவர்கள் தெரிவித்திருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. அண்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.